Welcome to Sri Lakshmi channel. நானும் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சேர்ந்து திருவண்ணாமலைக்கு போனோம். போகும்போது நாங்கள் 99ல் தான் டிஃபன் சாப்பிட்டோம். அங்கே சிறுதானியத்தில் தோசை, இட்லி, சப்பாத்தி, பூரி அது மாதிரி நிறைய ஐட்டங்கள் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் நாங்கள் வந்து ஒன்று ஒரு ஒருத்தர் ஒன்று ஒன்று வாங்கி நாங்கள் டேஸ்ட் பண்ணோம். எல்லாமே நல்லா இருந்தது. அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் அதுக்கப்புறம் மயிலம் முருகன் கோயில், அது வந்து திருவண்ணாமலை போகிற பாதையில் கொஞ்சம் தள்ளி தான் இருக்குது, அதுக்கு போனோம். அங்கே முருகனை தரிசனம் பண்ணிவிட்டு அடுத்து வந்து நட்சத்திர கோயிலுக்கு போனோம். நட்சத்திர கோயில்லையும் அந்த மலை மேலேயே வந்து கார் போகுது. அதனால் ஏற முடியாதவங்க காரோ ஆட்டோவோ ஏதோ ஒன்று ஏறி நம்ம மேலே போய் முருகனை தரிசனம் பண்ணலாம். 27 நட்சத்திரத்துக்கும் ஒரே முருகன், இந்த முருகனை தரிசனம் செஞ்சால் போதும்னு சொல்கிறாங்க. அதுக்காக பரிகாரமெல்லாம் எதுவும் பண்ண வேண்டியதில்லைன்னு சொல்கிறாங்க. நாங்கள் அந்த கோயிலுக்கும் போயிட்டு நாங்கள் கீழே இறங்கி வந்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் திருவண்ணாமலை கோவிலுக்கு வந்துட்டோம். அங்கே மொத்தம் 9 கோபுரம் இருக்குது. அது ராஜகோபுரம், பேய் கோபுரம், அம்மணியம்மன் கோபுரம், திருமஞ்சன கோபுரம், கிளி கோபுரம், வல்லாள மகாராஜா கோபுரம் ஆகியவை வந்து ரொம்ப முக்கியமானதாக கருதப்படுது. இதில் வந்து நாங்கள் சிவனையும் உண்ணாமலையும் தரிசனம் பண்ணிவிட்டு நாங்கள் வெளியே வந்தோம். வெளியே வந்ததுக்கப்புறமா கூட்டம் கம்மியாக இருந்துச்சு. அதனால் நாங்கள் அங்கேயே இருந்து கோவிலை நல்லா சுற்றி பார்த்துட்ருந்தோம். இந்த கோயிலுக்குள்ளே மகிழ மரம் இருக்குது. அந்த மகிழ மரத்துக்கிட்ட நின்று பார்த்தோம்னா மொத்தம் 9 கோபுரமும் தெரியும்னாங்க. அங்கே நின்று நாங்கள் எல்லாம் 9 கோபுரத்தையும் ஒரே இடத்துல இருந்து தரிசனம் பண்ணோம். அங்கே எல்லாருமே அங்கே நின்று 9 கோபுரத்தையும் தரிசனம் பண்ணுறாங்க. கோவிலுக்குள்ளே இருந்து பார்த்தாலே அந்த மலை வந்து நல்லா தெரியுது. ஒவ்வொரு மண்டபமாக கட்டி அந்த மண்டபத்துக்குள்ளே பிள்ளையார் இதெல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. எல்லா கடவுளும் அங்கே வந்து இருந்தது. நாங்கள் எல்லா கடவுளையும் நாங்கள் தரிசனம் பண்ணோம். அதுக்கப்புறமா வில்வ மரமும் அதில் வந்து ஒரு பள்ளியும் இருக்கிறதா சொல்கிறாங்க. அந்த பள்ளியை பார்த்தா நல்லா பலன் கிடைக்கும்னு சொல்லி எல்லோரும் வந்து அங்கே கூட்டமாக நின்று அந்த பள்ளியை தேடிட்டு இருந்தாங்க. நாங்களும் அங்கே நின்று அங்கே தேடி பார்த்தோம். அதுக்கப்புறம் எங்கள் கண்லேயும் அந்த பள்ளியெல்லாம் பட்டுச்சு. அதுக்கு பக்கத்துலேயே பிடாரி அம்மன் கோயில், அதுக்கப்புறம் இன்னும் 2-3 சன்னிதானம் இருந்தது. அதெல்லாம் பார்த்துட்டு அந்த வெளியில் வர்ற பெரிய ஒரு கோபுரத்தின் வழியாக நாங்கள் வெளியே வந்துட்டோம். அதை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. பிரம்மாண்டமான கோபுரமாக இருந்தது பாருங்கள். ஸ்ரீலக்ஷ்மி சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.